வடக்கு மூன்றாம் வீதியில் உள்ள அரசு உதவி பெறும் டிஇஎல்சி நடுநிலை பள்ளியில் மாணவர்களை பள்ளியில் சேர்ப்பதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திருவள்ளுவர் வேடம் அணிந்து அவர்கள் கைப்பட திருக்குறள் எழுதிய புத்தகத்தை கையில் ஏந்தியும் ஓலைச்சுவடியில் திருக்குறளை ஏந்தி அந்த பகுதியில் ஒவ்வொரு வீடாக சென்று பெற்றோர்களை சந்தித்து ஒவ்வொரு வீட்டிலும் திருக்குறள் புத்தகம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மாணவர்கள் எழுதிய திருக்குறள் புத்தகத்தை இலவசமாக வழங்கி தங்கள் பள்ளியில் உங்களுடைய குழந்தைகளை சேர்க்க வேண்டும் என ஆசிரியருடன் திருவள்ளுவர் வேடமணிந்து ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தியது பெற்றோர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை வடக்கு மூன்றாம் வீதியில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளியான டிஇஎல்சி பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பள்ளி செயல்பட்டு வருகிறது. இருநூத்தி அறுபத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் தற்பொழுது படித்து வரும் நிலையில் அந்த பள்ளியில் பணியாற்றும் தமிழ் ஆசிரியர் யுனேசி கிறிஸ்டி ஜோதி ஏற்பாட்டில் பள்ளியில் மாணவ மாணவிகளை அதிக அளவில் இந்த வருடம் சேர்ப்பதற்கு பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்திலும் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை அமைத்து இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றதை தமிழ்நாடு அரசு கொண்டாடி வரும் நிலையிலும் அதனை பொதுமக்களிடம் எடுத்துக்கூறும் விதத்திலும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் திருவள்ளுவர் வேடமணிந்தும் தங்கள் கைப்பட எழுதப்பட்ட திருக்குறள் புத்தகத்தை கையில் ஏந்தி திருக்குறளை ஓலைச்சுவடியில் எழுதியதையும் வடக்கு மூன்றாம் வீதியில் இருந்து அப்பகுதி முழுவதும் ஊர்வலமாக சென்று தங்கள் பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வேண்டும், அரசு உதவி பெறும் பள்ளியான தங்களுடைய பள்ளியில் அனைத்து வசதிகளும் உள்ளது என பெற்றோர்களிடம் திருவள்ளுவர் வேடமணிந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் எடுத்து கூறி திருக்குறளை பாடியவாறே ஊர்வலமாக வந்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் வீடுகளில் உள்ள பெற்றோர்களுக்கு தங்களுடைய கைப்பட எழுதிய திருக்குறள் புத்தகத்தை இலவசமாக வழங்கி ஒவ்வொரு வீட்டிலும் திருக்குறள் கண்டிப்பாக இருக்க வேண்டும், திருக்குறளில் கூறியது போல் பொதுமக்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும், பள்ளி குழந்தைகளும் கடைபிடிக்க வேண்டும் என திருக்குறளை பற்றி விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திருவள்ளுவர் போல் தத்ரூபமாக வேடமணிந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசு நலத்திட்டங்கள் நிறைய இருக்குது. எல்லாரும் எங்க பள்ளியில வந்து குழந்தைங்களை சேருங்கன்னு சொல்லி உங்களை வேண்டி ஓலைச்சுவடிகள்லையும் எங்கள் பிள்ளைகள் எழுதியிருக்கிறாங்க, சாதனை படைத்திருக்கிறார்கள். அதனால் நிச்சயமா வீட்டில் உள்ளவங்க, மாணவ செல்வர்கள் எல்லாருமே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களை ஒப்புவிக்க வேண்டுமா அன்போட கேட்டுக்கிறோம்.